டேய், அன்னைக்கு என் பொண்டாட்டி உங்க வீட்டுக்கு வந்தப்போ நீயும் உன் சம்சாரமும்.
என்னடா அவளைய சம்சாரம் சம்சாரம் பலலாம் பேசுறோம். ஆமா
சரி, உன் சம்சாரமா அடிச்சாலே ஷர்மிலி, நீங்க ரெண்டு பேரும் அவசியம் சுமங்கலி விரதத்துக்கு வீட்டுக்கு வரணும் என் ஒய்ஃப் கூப்பிட்டாலே ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்கு, சொல்லு.
அந்த சுமங்கலி விரதம் இன்னைக்கு தாண்டா. ஆமா, நீயும் உன் பொண்டாட்டியும் நீயும் அந்த பொண்டாட்டியும் கண்டிப்பா ஆறு மணிக்கு வீட்டுக்கு வரணும்னு எங்க மாமனாரையும் பொண்டாட்டி உத்தரவு போட்டிருக்காங்கடா.
டேய்
சீதாராமா, என்ன காப்பாத்துற. டேய் டேய் டேய்,
டேய், ஒண்ணு செய்யட்டுமாடா? உன் வீட்டு விழாக்களுக்கு பண்டிகைகளுக்கு இதுக்கெல்லாம் அவளோட அட்டன் பண்றதுக்கு சௌரியமா பேசாம அவளையே கல்யாணம் பண்ணிக்கிட்டுமா?
அருமையான யோசனை, அப்படியே செய்டா. வழுக்கி விழுந்தவளுக்கு வாழ்வு கொடுத்த மாதிரி இருக்கும், ஒரு நண்பனுக்கு உதவி செஞ்ச மாதிரி இருக்கும். நான் செஞ்ச தப்பு அடியோட மறைஞ்சு போயிடும்.
அடிச்சனா தெரியுமா? அன்னைக்கு அவளை என் பொண்டாட்டின்னு நீ சொன்ன போது நான் பேசாம இருந்ததே தப்பு. மறுபடியும் அதே தப்ப செய்ய சொல்றியா?
சீதாராமா, நீ இதுவரைக்கும் செஞ்ச உதவியை விட இப்ப செய்ய போற உதவிதாண்டா பெரிய உதவி. ஏண்டா நீ அடிக்கடி சொல்வியே, ரமேஷ் நான் உனக்கு என்ன கைமாறு செய்ய போறேன்னு, அதுதான்டா இது. செய்டா, இனிமே என்னால உனக்கு எந்த விதமான தொந்தரவும் வராது. அப்படி வந்தா ஏண்டா இந்த பையில நீ கண்ணாம என்ன கேள்.
டேய், நான் அவளை எங்கேன்றா போய் தேடுவேன்?
கரெக்ட், அந்த புரோக்கர் பையிலையும் கட் பண்ணி விட்டுட்டேன். சீதாராமா, எங்கேயோ மேனகாபுரத்துல இருக்கிறதா கேள்விப்பட்டேன். ஆளை வச்சு ட்ரை பண்ண. Please please please
டேய் ரமேஷ், நான் தினமும் வடபழனி கோவில், பார்சாதி கோவில், கபாலீஸ்வரர் கோயில் போயிட்டு இருக்கேன். ஆனா இன்னைக்கு நீ என்ன போக சொல்ற இடம் இருக்கே, ஐயோ
காப்பாத்துறாடே.
காப்பாத்துறேன்டா, காப்பாத்துறேன். கடவுள் தாண்டா என்ன காப்பாத்தணும்.
செய்டா.
சார், நீங்க கேட்கிற சர்மிளி டூர்லயே இருப்பா. அதனால அவளை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஐயோ, அப்ப நான் என்னப்பா செய்யறது?
ஏதோ பண்ணுங்க சார். முதல்ல நம்ம கணக்கை செட்டில்மெண்ட் பண்ணுங்க.
இந்த பத்து ரூபா வச்சுக்கோ.
என்ன சார் பத்து ரூபா கொடுக்குறீங்க?
பரவாயில்லப்பா, என் கூட அலைஞ்சு அலைஞ்சு கஷ்டப்பட்டு வச்சுக்க.
என்ன விளையாடுறீங்களா? அஞ்சு பொண்ணை காட்டியிருக்கேன், ஐம்பது ரூபா கொடுங்க.
யோ, பத்து ரூபாய்க்கு மேல ஒரு பைசா கூட தர மாட்டேன்.
கொடுக்க போறீங்களா இல்லையா?
என்ன மிரட்டுற? வாயா போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
அங்கேயே நான் வரணும். நீதிமன்றத்தை கொண்டாந்து நிறுத்துவேன். மக்கள் தீர்ப்பு மகேஷ தீர்ப்பு. அம்மா, அண்ணே, எல்லாரும் வாங்க வாங்க.
யோ யோ, என்னையா அது?
இவர் அக்கிரமத்தை கேளுங்க. கம்முனிங்க அண்ணே. என் தொழில் ஒரு அஞ்ச விஷயம். அண்ணன் இருக்காரு, ஒரு பொண்ணு வேணும்னாரு. ஒண்ணுக்கு அஞ்சு பொண்ணை காட்டினேன், அஞ்சு பிடிக்கலன்ட்டாரு. அவர் இஷ்டம். ஆனா அந்த பத்து ரூபா கொடுத்து போடானுங்கிறாரு. நான் இந்தண்டா போன உடனே இவரு அந்தண்டா அந்த வீட்டுக்கு போக மாட்டாருன்னு என்ன நிச்சயம் இருக்குன்னு நீங்களே சொல்லுங்க.
ஏப்பா பாக்குறது கௌரவமான பையனா இருக்கிற உனக்காப்பா இந்த வேலை?
சார், நீங்க தப்பா நினைக்கிறீங்க.
சும்மாரியா, இந்த வேலைக்கு வரப்படாது. வந்துட்டா காதும் காது வச்ச மாதிரி காசை கொடுத்துட்டு போய்கிட்டு இருக்க வேண்டியதுதானே.
காசு பணம் கைக்கு வந்துட்டா போதும், வீடு வீடா ஏறி இறங்குறானுங்க இந்த பாவி பசங்க.
பத்து ரூபா தூக்கி பாக்கெட்ல வச்சுக்கிட்டு அவளை கொண்டா இவளை கொண்டான்னு அதிகாரம் வேற.
டேய் ரமேஷ், உன்னால ஊரே சிரிக்குதுடா. இந்தாயா மிச்சம் நாற்பது ரூபா போய் சேரு.
இத முன்னாடியே கொடுத்திருந்தா உன் மானம் விமானம் ஏறி இருக்கா. தூ.
ஓ ஐயோ ஐயோ,
யோ, ஏன் நடு ரோட்ல பைத்திய மாட்டேன் தலையை பிடிச்சிட்டு நிக்கிற? வெளியே விடு.
கிட்டத்தட்ட என் நிலைமை அப்படித்தான். நீ போப்பா. ஷர்மிலி, நீயா? உன்னை தேடி நான் பட்ட கஷ்டமும் அலைஞ்ச அலைச்சலும் கொஞ்ச நஞ்சம் இல்ல. இறங்கி வாமா.
என்ன விஷயம்?
நானும் ரமேஷும் எக்கச்சக்கமா மாட்டிக்கிட்டோம். நீ வந்தாதான் அந்த சிக்கல்ல இருந்து விடுபட முடியும். வாமா.
உன் கூட வரதுல எனக்கு ஒன்னும் அப்செக்ஷன் இல்ல. யார் கூட போனாலும் எனக்கு ஒண்ணுதான். இவங்க ஓகேன்னா நான் உன் கூட வந்துடுறேன்.
ஐயா, இன்னைக்கு மட்டும் அந்த பொண்ணை என் கூட அனுப்பிச்சிருங்க ஐயா. உங்களுக்கு புண்ணியமா போகட்டும், பிளீஸ்.
நாங்க மட்டும் இவன்கிட்ட ஒரு வாரத்துக்கு குத்தகைக்கு எடுத்திருக்கிறோம். இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும்தான் மத்தியானம் மூணு மணில இருந்து அலைஞ்சு முன்னூறு ரூபாயை கொடுத்து எவ்வளவு கஷ்டப்பட்டு கூட்டு வந்திருக்க தெரியுமா? என்னவோ கட்ட புருஷ மாதிரி வந்திருக்கிறீங்க. வழி ஓடியா.
ஐயா, நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் இன்னைக்கு மட்டும் அவளுக்கு நான் கட்டின புருஷ மாதிரி தான். இத பாருங்க, வேணும்னா நீங்க அவளுக்கு கொடுத்த பணத்தை நான் உங்ககிட்ட கொடுத்துறேன். அவளை அனுப்பிச்சிருங்க பிளீஸ்.
ஏன்டா சிங்காரம், ஐயா பணத்தை கொடுத்துறாரா? அனுப்பிச்சுருவோமா?
பணத்தை வாங்கி ஏமாத்த பாக்குறேன். டேய் நில்லுங்கடா, உன்னை விட மாட்டேன்.
ஐயோ, மணியாச்சு. ஓடியா ஓடியா ஓடியா. லேட் ஆயிடுச்சு, ஸ்கூட்டர் ரிப்பேர் ஆயிடுச்சு, மணி ஆயிடுச்சு, என் ஸ்கூட்டர் ரிப்பேர் ஆயிடுச்சு.
கொஞ்சம் இரு. ஒரு புடவை கட்டி கூட்டி வரக்கூடாதா? டேய், அவளை தேடி கண்டுபிடிக்கிறதே பெரிய விஷயமா போச்சு. அவளுக்கு நான் புடவை வேற தரணுமாடா? சுமங்கலி விரதத்துக்கு கூப்பிட்டியா, ரெக்கார்ட் டான்ஸ் ஆட கூப்பிட்டியா? இப்படி வந்திருக்கிறாளே.
ஏன் எல்லாரும் என்னையே பாக்குறீங்க?
உன் ட்ரெஸ் ரொம்ப லட்சணமா இருக்கு, இப்படி பார்க்காம எப்படி பாக்குறது?
பின்ன இருக்காதா? அமிஞ்சிக்கர அவினாசிலிங்க செட்டியார் ஸ்பெஷலா ஆர்டர் கொடுத்து ஆசையா எனக்கு தைச்சு கொடுத்ததாச்சே.
அமிஞ்சிக்கர அவினாசிலிங்க செட்டியாரா?
ஆமா, அவர் யாருன்னா அவர் என் ஒய்ஃபோட ஒண்ணு விட்ட சித்தப்பா.
ஓஹோ, சரி, பொம்பளை எல்லாம் போய் சாமி கும்பிடுங்க. சரிங்க. நீ மாப்பிள்ள இரு, நீ போலியா?
ஆஹா, எனக்கு ஆம்பளையோட இருக்கிறது தான் பிடிக்கும்.
ஐயோ,
அது சார், அது ஆம்பளைன்னு சொல்றது என்ன, எங்க பக்கம் ஆம்பளை ஆனா ஆம்பளை தான் சொல்லுவாங்க. அதுக்கு என் கூட இருக்கிறது பிடிக்கும்.
ஏமா, உன் ஆம்பளையான நான் பத்திரமா பாதுகாத்துக்கிறேன், நீ போய் சாமியை கும்பிடு. என்ன சொன்னா கேக்குறேன்.
யாராவது ஒரு பாட்டு பாடுங்களேன்.
எனக்கு வெறும் பாட்டுன்னா பாட வராது, ஆடிக்கிட்டே பாட சொன்னா ஆடுவேன் பாடுவேன்.
இது பூஜை அறை, டான்ஸ் எல்லாம் ஒண்ணு வேண்டாம், பாட தெரிஞ்சா பாடுங்க.
நீ எவ்வளவு தூரம் கேக்குறதுனால பாடினா என்ன, பாடி பாக்கட்டுமா?
பாடுங்க.
பாடட்டுமா? இரவினில் தூ இரவினில் ஆட்டம், இரவினில் ஆட்டம், பகலினில் தூக்கம், இரவினில் ஆட்டம், பகலினில் தூக்கம், இதுதான் எங்கள் உலகம், இதுதான் எங்கள் உலகம்,
இத வந்துடுறேன்.
இதுதான் எங்கள் உலகம். ஏமா, இது என்ன பாட்டு? நவராத்திரி பாட்டு. நவராத்திரி பாட்டு.
ஏ, நவராத்திரி பாட்டு. எங்க வீட்டுல கொலு வச்சா ஒன்பது நாள் என் ஒய்ஃப் இதைத்தான் பாடுவா. நல்ல பக்தி பாட்டு. வச்சுட்ட அப்புறம் பாட சொல்ல. வாங்க சாப்பிட போலாம், சாப்பிட போலாம்.
ஐயய்ய, இன்னைக்கு சைவ சாப்பாடு தானா? நான் mutton biryani, chicken sixty five எல்லாம் கிடைக்கணும் ஆசையா வந்தேன். வெறும் பருப்பு சாம்பார்.
என் ஒய்ஃப் எப்பவுமே திடீர்னு ஜோக் அடிப்பா. இதுவும் ஜோக் தான்.
தக்காளி சூப் ஏ ஒன். சீனிவாசனோட சைனீஸ் ஹோட்டல்ல சாப்பிட்ட சிக்கன் சூப் மாதிரியே இருக்கு.
சீனிவாசனா?
எஸ், சீனிவாசன். சீனிவாசன் என் ஒய்ஃபோட ஒண்ணு விட்ட அண்ணன்.
வத்த குழம்பு ரொம்ப பிரமாதம். பெஞ்சிலா சேட்டோட பிலால் ஹோட்டல்ல சாப்பிட்ட பாயா பக்கத்துல கூட நிக்க முடியாது.
பன்சிலால் சேட்டா?
பன்சிலால் சேட்டு அவர் மார்வாடியா இருந்தாலும் ஃபேமிலி ஃப்ரெண்ட் மாதிரி. என் ஒய்ஃப அவன் சின்ன குழந்தையா இருந்தபோது தோல்ல தூக்கி வச்சுட்டு ரூபாய் கொஞ்சுவாரு.
இப்ப எப்படி?
அதே மாதிரிதான்
தூக்கி வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம்
ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னு சொல்ல வந்தேன்.
கட்லெட் ரொம்ப நல்லா இருக்கு.
சாப்பிடு சாப்பிடு.
காதர் பாயோட சாப்பிட்ட விரால் மீன் வறுவல் மாதிரியே இருக்கு.
காதர் பாய்.
காதர் பாய் உன் ஒய்ஃபுக்கு கசாப்பு கொடுக்கறவரா?
இல்ல சார், அவர் என் ஒய்ஃபுக்கு அது இல்ல சார்.
பொண்ணு விட்டவரா? அது ஒன்னதான் நீ விட்டுற அடிக்கடி.
ஆமா சார்.
ஏம்மா, நீ எதுக்கு எடுத்தாலும் ஹோட்டலே உதாரணம் காட்டுறிய, உன் வீட்டுல சமைக்கிறதே இல்லையா?
வீட்டுல சமைச்சா மட்டும் எங்க சார் சாப்பிட முடியுது? பாதி நாள் ஹோட்டல்லயே கழிஞ்சிடுது.
விளக்கம் கொடுப்பிய கூட.
ஆமா சார், அந்த Geetha hotel, Seetha hotel, Woodlands hotel, Goodlands hotel, இதெல்லாம் என் ஒய்ஃப் டெலிபோன் ஆபரேட்டரா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. இப்போ இல்ல.
இப்ப என்ன பண்றா?
என்ன ஆபரேட் பண்ணிட்டு இருக்கா.
சரி, ஏதாவது பண்ண வேண்டியது தானே.
இந்த பொரியல்.
ஆமா, இந்த ஜோக் இப்ப வேணாம், நாங்க எல்லாரும் சாப்பிட்டுக்கிறோம், அப்புறம் அடி ஜோக். சாப்பாடு எப்படி?
வாங்க வாங்க, எல்லாரும் குரூப் போட்டோ எடுத்துக்கலாம்.
போட்டோ போட்டோ நில்லுங்க, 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 வரிசையா நில்லுங்க.
நில்லுங்க நில்லுங்க.
முதலாளி முதலாளி நான் கூட உட்காரு. எங்க எல்லாரும் ஈ சிரிங்க.
இந்தா, நீ வந்து ஸ்ரீ
நான்
அட உன் பொண்டாட்டி பக்கத்துல போ.
ரெடி ரெடி வா.
இந்த பக்கம் எடுக்கிறாங்க, மோத்த காட்டு.
இந்த பணம் ஆள விடு.
இத பாருங்க, எங்க வீட்டுல படுத்தா எனக்கு தூக்கம் வராது. நான் உங்களோட தான் தங்க போறேன்.
அம்மா தாயே, உன் சங்காத்தமே வேணா, நடைய கட்டு.
என்ன சீதாராமா, என்ன உங்களுக்குள்ள கஷமுஷா?
ஒண்ணும் இல்லைங்க, வரும்போதே ஸ்கூட்டர் மக்கர் பண்ணிச்சு. போற வழியில ஏதாவது தகராறு பண்ணிச்சேன்னா என்னன்னு கேட்டேன். அது தப்பா?
தப்பு இல்லையே.
ஸ்கூட்டர் ஒண்ணு ரிப்பேர்ல சரியா இருக்கு.
பாரு, பொய் சொல்லாத. நீ லேட்டா வர்றதுக்கு காரணமே ஸ்கூட்டர் ரிப்பேர் தானே சொன்ன.
அது
இதெல்லாம் அது இதுன்னு முழுங்காத. உனக்கும் உன் பொண்டாட்டிக்கு என் ரூமை தர்றேன், தங்கி காலையில போங்க. வாங்க.
வேணாம் சார்.
முதலாளியே சொல்லியாச்சு, அப்புறம் என்ன? வாங்க வாங்க
சார்.
போங்களேன்.
டேய், உள்ள போய் என்னடா செய்யறது? அட்ஜஸ்ட் பண்ணிக்க ப்ளீஸ்.
போங்க.
வாங்க.
Okay, good night daddy.
மாப்பிள, மணி எட்டாவது போய.
ஆகட்டும் மாமா, அப்படியே செய்யறேன்.
இங்கேயா இதெல்லாம் போயா?
Good night.
அது அது ட்ரெஸ் தான் சில்லறத்தனமா இருக்கே தவிர பொண்ணு ரொக்கமா தான்.
மேஜர் சர்வம் எவ்வளவு அழகா இருக்கு.
மேஜர் ரூம் அழகா இருந்தா என்ன தொட்டு பேசணுமா?
என்னங்க நீங்க, அவ அவ இந்த மாதிரி சந்தர்ப்பத்திற்காக ஐயாயிரம் பத்தாயிரம்னு செலவு பண்றா. நீங்க என்னடான்னா தானா வர சந்தர்ப்பத்தை அனாவசியமா வேஸ்ட் பண்றீங்க.
அம்மா தாயே, நான் ஒழுக்கமாவும் நேர்மையாவும் வாழணும்னு நினைக்கிறேன். சந்தர்ப்பம் விதி இப்படி மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். என்ன விட்டுருமா?
கேட்டா கேட்டு போங்க. உலகத்துல உங்களை விட்டு ஆம்பளையே இல்லாத மாதிரி நான் ஏன் கவலைப்படணும்?
நிறைய பேர் இருக்காங்க, என்னை விட்டுடு, நான் எங்க கெட்டு போறேன்.
ஐயோ,
என்னங்க?
உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு.
நிறுத்து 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 நிறுத்து. அடி பாவி, இடத்த கொடுத்தா மரத்தை புடுங்குற மாதிரி பாட்டில குறைஞ்சிருக்கிறத பார்த்தா மேஜர் என்ன நினைப்பாரு? அட கடவுளே. ஓ
இப்படியா ஆடுவாங்கன்னு தெரிஞ்சிருந்தா இந்த ஆள்லயே வச்சிருப்பனே. கொஞ்சம் விசாலமா பார்த்திருப்பேன். ஐயோ, இனிமே எனக்கு தூக்கம் வேற வராது.